ராதாபுரம் குடிநீர் திட்டம் ஒரு பவர் பம்ப் போர்வெல் பாயிண்ட்டு அமைப்பதற்காக அந்த வாட்டர் டேங்க் இருக்கிற பகுதியிலேயே இது ஒரு முதல் ஸ்கேன் நடக்கு. இங்கே எங்கேயாவது கம்பு தேங்காயின்னு உருட்டி அடையாளம் வச்சுருந்தாங்க. அதை செக் பண்ணதுக்காக நம்மளை ஸ்கேன் பண்ண கூப்பிட்ருக்காங்க. இது அவங்க விரும்புகிற இடத்துல இது முதல் ஸ்கேனு. வாட்டர் டேங்க் இருக்கிற பகுதி ராதாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு கிழக்க உள்ள வாட்டர் டேங்க் ஏரியா. 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கக்கூடிய பகுதி. இதில் ஒரு கம்பு அடையாளம் வச்சுருக்காங்க. இதுக்கு நேர கிழக்க வாட்டர் போர்டு போர் இருந்து அது ஆலமரத்து வேரில் சிக்கிக்கிட்டு மோட்டர் எல்லாமே அதில் மாட்டியிருக்கு. அதே சரம் வந்து இங்கே மேற்கு நோக்கி வரும். அதை கனெக்ட் பண்ணி குச்சி வச்சுருக்காங்க. அதில் ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. எல்லாமே 200 மீட்டர் ஆழம்தான். இது மூணாவது ஸ்கேன் நடக்கக்கூடிய ஒரு குளத்தடி இடம். இதுக்கு நேராக மேற்க தான் அந்த ராதாபுரம் மெயின் ஊருக்காக ஒரு 30-35 ஆண்டுகளாக ஓடிக்கிட்டு இருக்க போர் இருக்குது. அதே சரம் இங்கே கண்டினியூ ஆகுதா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக இந்த ஸ்கேன் நடக்கு. இது நாலாவது ஸ்கேனு. இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டில் ஒரு ஏரியா. இதுலேயும் ஒரு கம்பு அடையாளம் வச்சுருக்காங்க, கல் அடையாளம். அதை செக் பண்ணுறதுக்காக இந்த நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அஞ்சாவது ஸ்கேனு, ஆறாவது ஸ்கேனு, ஏழாவது ஸ்கேனு பாப்பாங்குளம் பகுதியில் உள்ள ஒரு குளத்துக்குள்ளே ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ராதாபுரம் பகுதியைச் சேர்ந்த பாப்பாங்குளம். இந்த பகுதியில் மட்டும் 3 ஸ்கேனு. கடுமையான வறட்சி, குடிநீர் திட்டத்தை மக்கள் குடிநீர் பற்றாக்குறை காரணமாக அதிகமாக போர்வெல் போட்டு குடிநீர் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக அந்த ஆய்வு பணி நடந்துகிட்ருக்கு. இதான் ராதாபுரம் வாட்டர் டேங்க் பகுதியில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 4, இது ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
கணக்கன்குளம், ராதாபுரம் ஒன்றியம். இது ஏறக்குறைய 2.5 ஏக்கர் இடமா ஒரு போர் மட்டும் போட்டிருக்கு. அது ஏற்கனவே நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. அதில் ஈல்டு எப்படி இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. தண்ணி இல்லை, ஆக்சுவலாக அதில் தண்ணி இல்லாமல் தான் இப்போ புதுசாக நம்ம ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். இது முதல் ஸ்கேனு. வடக்கிருந்து தெற்க நோக்கி முதல் ஸ்கேன் நடக்கு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் நீரோட்டம் மேற்கு கிழக்கு. என்ன தண்ணி இருக்குது அல்லது இல்லை அப்படிங்கிற ரிசல்ட்டு இப்போ தெரிஞ்சிடும். முதல் ஸ்கேனில் 37.5 மீட்டர் டிஸ்டன்ஸில் 60 மீட்டருக்குள்ள ஒரு ரொம்ப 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 சுமாரான ஒரு பாயிண்ட். இது போர்வெல் போடும்போது ஈரம் கூட அந்த புகை கூட அடங்காது, அந்த மாதிரியான ரிப்போர்ட் இது. இதெல்லாம் மிக மோசமான பெல்ட்டு. கணக்கன்குளம்.
இது செல்லில் ஸ்கேனிங் அந்த இதுலேருந்து செல்லில் ஸ்கேன் நடக்கும்.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்குன்னு சொல்லுங்கள் தம்பி.
இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது.
முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ரொம்ப சுமாரான இடம் அடையாளம்.
அப்படியா?
அதில் கல் கம்பு இதெல்லாம் அடிச்சு வச்சுட்டு வந்துருங்க.
ஆ சரி.
அதில் ஒரு குச்சி அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆ அண்ணா வச்சுருக்கீங்க.
ஆமாம், அதில் நல்லா அடையாளம் வச்சுருங்க.
ஆ
இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு.
இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. முதல் ஸ்கேனிங் முடிஞ்சுது.
இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது.
சரி சரி.
அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ரொம்ப சுமாரான இடம்.
ஆ சரி.
சரியா? இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு.
ம்.
இந்த ரெண்டு ஸ்கேன்லையுமே உங்கள் இடம் கவர் ஆயிரும். இன்னும் மூணாவது ஸ்கேன்னா ஒரு லைன் கிட்ட பிடிப்போம் தள்ளி.
அப்படியா? ம்.
இன்னும் கிட்ட நெருக்கிட்டோம்ல. இதானே எல்கை, இதானே எல்கை
ஆமாம் ஆமாம்.
ஏரியா. ரொம்ப மோசமான ஏரியா. எப்படி இங்கே வந்து வாங்குறீங்க இடம்? இடம் சீப்பாக கிடைக்கணுன்னு வாங்குறீங்கண்ணே. அதாவது கிரவுண்ட் வாட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறது மோசமான இடம்னு வேறு மாதிரி எதுவும் நினச்சிடாதீங்க.
சரி சரி.
மழையளவும் இங்கே குறைவு, நிலத்தடி நீர் வளம் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆ
ஒன்று ரெண்டு இடம் தண்ணி கிடைக்கும், அது சூப்பராக இருக்கும்.
ஆ
ஒன்று ரெண்டு இடம் தண்ணி கிடைச்சாலும் சூப்பராக இருக்கும்.
ஆ.
இது மூணாவது ஸ்கேன்.
ம்
40 மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி பார்க்கும்.
ம்
நம்ம ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம், அதை பார்த்தேன்.
ரெண்டாவது ஸ்கேனில் நம்ம அடையாளம் வைக்கலை.
ஆமாம்.
அங்கெல்லாம் போர் போட்டுறாதீங்க. அதுக்கு நேர கிழக்கு மேற்கெல்லாம் பாறை ரொம்ப மோசம், அங்கே போட வேண்டாம். இந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் எது எப்படின்னு பார்ப்போம்.
ஆ அங்கே அண்ணா அதில் ஒரு கம்பி நாட்டி விட்டுருக்காங்க.
அதை கணக்கு பண்ணி தானே போயிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, தெரிஞ்சிடும். இங்கே கம்போ தேங்காயோ யார் வந்தாலும் சரி, அந்த வடகிழக்கு மூலையில் ஏதாவது ஒரு இடத்த அடையாளம் வச்சுருவாங்க.
ம்.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வரக்கூடியது தான் அது. இப்போ அதில் தண்ணி இருக்கா இல்லைங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
இது இவங்க பார்த்து வச்சுருக்காங்க தோட்டத்தை.
இது வடமேற்கு மூலையிலிருந்து தெற்கை நோக்கி நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இடத்தினுடைய எல்கை தான். இதுக்கு நேர தெற்க தான் ஒரு போர்வெல் போட்டு தண்ணி இல்லை. வடகிழக்கு மூலையில் மூணாவது ஸ்கேன் பார்த்ததில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் அவங்க ஏற்கனவே ஒரு கம்பி அடித்து வச்சுருக்காங்க, தேங்காயோ கம்போ. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாயிண்ட் வருது. 80 மீட்டர் ஆழத்துக்கு கீழே பாறை பிரேக் ஆகிற மாதிரி அதில் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதே சரக்கு கண்டினியூ ஆகுதா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். ஆனால் ஒன்றாவது ஸ்கேன் அதில் தான் பார்த்தோம், அதில் ஒன்றும் ரிப்போர்ட் வரல. நல்லா பாயிண்ட் ஒன்றும் அமையலை. சுமாரான பாயிண்ட் ஒன்று இங்கே ஒரு அடையாளம் வச்சுருக்கோம் முதல் ஸ்கேனில். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வரல. மூணாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட். ஒரு இடம் அடையாளம் இருக்கும், பட் அதில் போர்வெல் போட வேண்டாம். இதில் அடையாளமே வைக்கலை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் 3 இடம், அதில் மத்தியில் உள்ள இடம் 300 அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் போட்டு பார்க்கலாம், ஈரப்பதம் வரலாம். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் அடையாளம் இருக்குது, ஆனால் போர்வெல் போட வேண்டாம். கோட்டை கருங்குளம் பஞ்சாயத்துக்கான குடிநீர் திட்டம் போர்வெல் பாயிண்ட்டு கண்டுபிடிப்பதற்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கோட்டை கருங்குளம் கஸ்தூரி ரங்கபுரம் சாலையில் 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது கோட்டை கருங்குளம் டு கஸ்தூரி ரங்கபுரம் சாலை. இது கோட்டை கருங்குளம் பஞ்சாயத்துக்கு குடிநீர் திட்டத்துக்கான ஆய்வு பண்ணிக்குது. 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இந்த இடத்துல ஆய்வு பணி செஞ்சதில் போர்வெல் பாயிண்ட் எதுவுமே அமையலை.
நேற்று வரல, இது அன்னைக்கு ராதாபுரம் சோழன் வீடு போயிட்டோம். அது அங்கே பார்த்தோம். தொழு இருக்குல்ல, அந்த குச்சியில் இருக்கு. அது ஒரு பாயிண்ட்.
இது ரெண்டாவதாக ஆய்வு பணி செய்ய அழைத்து சென்ற இடம் வந்து ஒரு குவாரி, கைவிடப்பட்ட குவாரிக்கு அருகில் உள்ள
பைப் லைன் போகுது. ஏன்னா உங்கள் லைன் அதில் தான் இருக்கு.
பொதுவான ஒரு இடத்துல.
அதை பார்த்து
இது வந்து குளத்து புறம்போக்கு இடம்.
பைப் லைன் இந்த லைனில் கிடக்குது.
கோட்டைக்கருங்குளம் ஊருக்கு நேர மேற்கே உள்ள இடம். திருச்செந்தூர் மெயின் ரோடு பகுதியில் இருக்கிற குளம் இது. இந்த இடத்துலையும் பெருசாக பாயிண்ட் இல்லை, ஏன்னா கோரிச்சரம் இது. கோரியில் தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. அதனுடைய எஃபெக்டாக கூட இந்த ரிப்போர்ட்டில் காட்டும். இது கோட்டைக்கருங்குளத்துக்கு முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் எதுவுமே வைக்கலை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது, பட் அதனுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறி. இந்த ராதாபுரத்துக்காக பார்த்த 7 ஸ்கேன் ரிப்போர்ட்டில் சில ரிப்போர்ட்டுகளில் தண்ணி வரக்கூடிய பாயிண்ட் இருக்குது.